இப்போ நான் நிற்கக்கூடிய இடம் இரவிபுதூர் கடை. இரவிபுதூர் கடையில் வந்து ஒரு டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு கடையில் வந்தேன். அந்த கடையில் என்ன சொன்னால், ஒரு டீ குடிக்கிற முன்னாடி சின்ன தண்ணி 10 ரூபா தண்ணி இருக்கான்னு கேட்டேன். அவங்க வந்து 10 ரூபா தண்ணி கொடுத்தாங்க. இதான் 10 ரூபா தண்ணி, அவங்க கொடுத்த தண்ணி 300 மில்லி. இந்த 300 மில்லி தண்ணிக்கு 10 ரூபா எடுத்தாங்க. அப்போ நான் வந்து இதில் எம்ஆர்பி ரேட்டை வந்து பார்த்தேன். அதில் வந்து 6 ரூபா தான் எழுதி இருக்குது. ஆனால் 10 ரூபா வந்து அவங்க எடுத்திருக்காங்க. சரி, இருந்தாலும் நம்ம விஷயம் தெரியாமல் போய் இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து கேஷியர்கிட்ட போய் கேட்டேன். கேஷியர் சொன்னார், இல்லை மேனேஜர்கிட்ட பேசுங்க, மேனேஜர் மேலே இருக்காரு, போய் பேசுங்க. நான் என்ன மேனேஜர் இங்கே வர சொல்லு, நான் மேனேஜரை பார்க்கறதுக்கு நான் மேலே போக மாட்டேன் அப்படி சொன்னேன். அப்படி சொன்னதோட மேனேஜர் கீழே வந்தார். கீழே வந்து நாங்கள் 7 ரூபாய்க்கு எடுக்கிறோம், அதனால தான் நாங்கள் 10 ரூபா விற்கிறோம்லாம் சொன்னார். சொன்ன உடனே நான் வந்து நேராக துபாயில் வந்து இமாம் பாஷா இருக்கார், இமாம் பாஷாக்கு அடித்தேன். அதாவது இமாம் பாஷாக்கு அடித்து கூப்பிட்டு விஷயத்த சொன்னேன். இமாம் பாஷா வந்து தொலைபேசியில் வந்து அந்த மேனேஜர்கிட்ட பேசினார். பேசின பிறகு வந்து இவர் என்ன பண்ணாருன்னா, அந்த சும்மா சுற்றி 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 இப்படி இப்படி பார்த்தாரு. பார்த்துட்டு எம்ஆர்பி 6 ரூபா தான் இருக்கப்பா, 4 ரூபா கூடுன்னு சொன்னார். இப்போ இமாம் பாஷா முதல்ல என்ன சொன்னாருன்னா, அது 6 ரூபா 300 மில்லி தண்ணிக்கு 6 ரூபா வந்து போட்டு ரெசிப்டை வாங்கின்னு சொன்னாப்புல. இவங்க ரெசிப்ட் தெரியுது, 10 ரூபா ரெசிப்ட் தெரியுது போனாங்க. அப்புறம் வந்து 4 ரூபா பேலன்ஸை தந்தனால ரெசிப்ட்டும் தரல, அந்த கடைக்கு பேரும் சொல்லுது விரும்பல. அப்புறம் வந்து இந்த 10 ரூபா எடுத்ததுக்கு வந்து ஒரு நீண்ட நேர போராட்டம், அதாவது அரை மணிக்கூர் போராடி 4 ரூபா வந்து மீதி வாங்கியிருக்கோம். அதனுடைய ஒத்துழைப்பு வந்து இமாம் பாதுஷாக்கும் சேரும். அஸ்ஸலாமு அலைக்கும்.